பெருக்கிட்டு குப்பை அள்ளுறேன்னு சொல்லிட்டு போனா பெருக்க மட்டும் விட்டு போயிட குப்பை இல்லாம இருக்குது பாரு. அடியே சரண்யா, ஏய் கூப்பன் நீ காதுல வாங்குறானா பாரு, காது கேட்டாலும் கேட்காத மாதிரி தான் இருப்பான்.
எத்த என்னங்க அத்தை கூப்பிட்டீங்க?
ஏன்டி உன்ட்டு அண்ணாடி சொல்லிட்டு போனேன், பெருக்கிட்டு குப்பை தான் சொல்ல சொன்னேன், பெருக்கி மட்டும் விட்டுச்சு குப்பை இல்லாம போட்டு போய்க்கிற.
எத்த நான் பெரிய குப்பை அள்ளிட்டேன். குப்பை போட்டிருக்கும் போது நீங்கள் கூப்பிட்டீங்க, அதனால தான் லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு.
நீ பெருக்கி குப்பை அள்ளிட்டு அங்கே போட்டு குப்பை யாருது?
எத்த நான் இப்போ தான் அள்ளிட்டு போனேன். நான் அள்ளிட்டேன், இது யார் போட்டாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த கேள்வி அள்ளிட்டு வந்து போட்டு நம்ம மேலே பழி போடுதா? செஞ்சாலும் செய்யும், பொல்லாத கேள்வி தானே இது.
பக்கத்து வீட்டுக்காரியா தான் இருப்பா. அவளுக்கு இதே வேலையா போச்சு எப்ப பார்த்தாலும். அடியே செல்லத்தாயி, செல்லத்தாயி வெளியே வாடி. அடியே உனக்கு எப்ப இதே வேலையா போச்சு? உன் வீட்டு குப்பை என் வீட்டு வாசலே கூட்டுதானா?
டீ போட்டு பேசினா மரியாதை கெட்டுடி உனக்கு. நான் குப்பை கொடுத்த நீ பாத்தேடி?
இப்பதான் என் மருமக குப்பை அள்ளிட்டு போனா அப்புறம் உடனே குப்பை இருந்தா நீ தான் கூட்டிருப்ப. உன்னை தவிர வேற யார் இந்த வேலை செய்வா?
உன் மருமகள் கண்ணு தெரிஞ்சிருக்காத, ஒழுங்கா அள்ளி இருக்க மாட்டா, அதனால குப்பை வந்திருக்கும். நீ என்ன சொல்ற, நான் தான் எடுத்துட்டு வந்து கூட்டினேன்னு உங்க கூட தான் எப்படி குப்பை கலாட்டம் கிடக்கும். இங்க பாருங்க, நான் இப்பதான் போய் குப்பை அள்ளி போட்டு வந்தேன், அதுங்காட்டி குப்பை இருக்குது. நீங்க என்ன சொல்லாதீங்க.
உன் கையில கட்ட முளைக்க விளங்கவே மாட்டேற நீ.
உன் கை தாண்டி விளங்காம போகும். நீ தாண்டி என் வீட்டு வாசல எப்படி குப்பை கொட்டுவேன்.
ஐயோ, நான் போட்டு குப்பைக்கா சண்டை விட்டுக்கிறாங்க. நான் தெரியாம தானே கீழே சிந்திச்சு அழுறதுக்காட்டி சண்டை விட்டுக்கிறாங்களே. நம்ம ஒன்றும் பேசாம கம்முன்னு நிற்போம்.
உன் கையை ரெண்டு உடஞ்சி போவ.
வீணா என் மேல பழி போற, உன் கண்ணு ரெண்டு பாம்பு தின்ன.
உனக்குலாம் நல்ல சாவே வராதுடி.
எனக்கு நல்ல சாவு வரணும் நடி, பொய் சொல்ற வாயில புழு வச்சு தாண்டி சாவ.
ஒழுங்கு மாதிரி அந்த குப்பை அள்ளிட்டு போடி, இல்லைன்னா என்ன பண்ண தெரியாது.
நான் எதுக்கடி அழணும்? நீ போட்டு குப்பையை நான் அள்ள மாட்டேன்டி, நீ அழுட்டு போடி. என் வீட்டு குப்பையா இருந்தா நான் அழுவேன், உன் வீட்டு குப்பையை எதுக்கு நான் அழணும்?
திருட்டுத்தனமா என் வீட்டுல குப்பை போட்டுட்டு வாயை பாரு அவளுக்கு.
நான் எதுக்கடி உன் வீட்டுல குப்பை போடணும் திருட்டுத்தனமா? எனக்கு குப்பை போட இடம் இல்லை. மூஞ்ச பத்தி நல்லா சூரிய நாய் கணக்கா இருக்குது.
உனக்கு அவ்வளவு தாண்டி மரியாதை, தொடப்பாட்ட பிஞ்சிடும்.
ஒரே குத்து தான் மூக்குல, மூக்குல இருக்க ரசனால வெளியே வந்துடும்.
வாடி, யார் முக்க யார் உடைக்கிறாங்கன்னு பாக்கு. வாடி வாடி,
இந்த மூணு முடி ஆஞ்சிடும்டி. வயசான காலத்துல சிரிப்பிட்டு திரியறா.
உன்னை விட மாட்டேன்டி.
உன் பல்ல உடச்சி கையில தரல, என் பேர் மாத்திக்கிறேன்டி.
பொடி திருட்டு சிரிக்கி கண்ணை பாரு, முட்டை கண்ணாடி உருட்டி உருட்டி பயங்காட்டுவான்.
பொடி கோட்டா மூஞ்சி, மூஞ்ச பார்த்தா விளங்காதடி.
ஆமா, இவங்க மட்டும் உலக அழகி, பொடி உள்ளூர் கிழவி. மூஞ்சி யாரையும் பத்தியா நல்லா?
பேசிட்டே இருக்கும்போது அடி அடிக்கிற
ஆமாண்டி, அடிப்பண்டி, அடிச்சு மூஞ்சிலாம் உடைப்பண்டி.
உன்ன. ஏய் ஐயோ அத்தை,
என்ன அடி அடிச்சு கீழே தட்டுற, உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.
ஐயோ என் தலைமுடி விட்டுடி, விட்டு தொலைடி சனியனே.
உன்னை விட மாட்டேன்டி, உன் முடி அடுத்த கடாசல பாத்துட்டே இரு.
நீ கிழட்டு நாய தூர பொடி. ஐயோ என் முடி, அது பைத்தியம் முடிச்சு கிழவி விட்டு தொலைடி, கிறுக்குச்சு. மென்டலா இருப்பாளா இவ? ஐயோ என் கழுத்து ஒரு பக்கமா பிடிச்சிக்கிச்சே, அது பைத்தியக்கார கிழவி. ஐயோ என்ன அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும்? எக்கா எழுந்துருங்கக்கா.
என்ன சண்டை எதுக்கு அடிச்சுக்கிறீங்க? தெருவு நின்னுட்டு பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்க. வயசு தோசை கொஞ்சம் கூட கூரே இல்லை உங்க ரெண்டு பேத்துக்கும்.
இங்க பாருமா சரசு, என் வீட்டு வாசல்ல அவ வீட்டு குப்பெல்லாம் கூட்டி விடுறா. அவள நல்லா இருப்பாளா?
இங்க பாருடி சரசு, நான் வீட்டு வாசல குப்பை கூட்டல. அவ வீண் சண்டை என்கிட்ட வாங்குறா. அவ மட்டும் நல்லா இருப்பாளா? நாசமா தான் போவா.
நீ கூட்டாம என் வீட்டு வாசல்ல குப்பை வந்துச்சு, உன் வீடு தாண்டி பக்கத்துல இருக்குது, வேற யாரா வந்து இங்க போட்டு போயிருப்பாங்க.
இங்க பாருடி தீஞ்சு முஞ்சி வாங்கன்றா பத்தாதா? திரும்ப திரும்ப அதே பேசிட்டுக்கிற. மூக்கு மேல என்ன ரெண்டு பஞ்சு வைப்ப. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. எந்த குப்பை எங்க இருக்குது காமிங்க.
இந்த அக்கா வேற வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்காது பழகுதே, நம்மளுக்கு கோத்து விட்டுருமோ.
இங்க பாருமா, இந்த குப்பை தான் இவ வீடு தான் பக்கத்துல இருக்குது, இவ இல்ல இல்லன்றா. என்னடா பார்த்தா கேன்சர் ஆட்டேங்குதா இவளுக்கு?
ஐயோ எக்கா, இவ பானு தான் குப்பை எடுத்துட்டு வந்தா. அந்த மாதிரி சண்டை விட்டாண்ட கொட்டிச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுட்டு வரேன்னு போந்தா. அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு மாஞ்சிக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் கலந்து ஒட்டடை குச்சி தானா வந்து வேடிக்கை பாக்குறா, ஒரு வார்த்தை சொல்லலையே.
ஐயோ, அந்த அக்கா வேற எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே. இந்த ரெண்டு கிழமை இப்படி முறைக்கிறாங்களே, ஒரு சமயம் அடிச்சிடுவாங்களோ.
அடி பாவி, வளர்ந்து கெட்டவளே, பண்ணதெல்லாம் பண்ணிட்டு குட்டி சாத்தா மாதிரி பின்னாடி நின்றுக்கிறா பத்தியா? இன்னைக்கு அவளை சும்மா விட மாட்டா, அவள் காலை ரெண்டு உடச்சி எடுத்துறேன்.
ஐயோ, என்னை விட்டுருங்க, தெரியாம பண்ணிட்டேன்.
ஏக்கா ஏக்கா அவளை விட்டுருக்கா, அவ தெரியாம பண்ணிட்டு இருப்பாக்கா, அதுக்கு ஒரு கூறும் கிடையாது. இங்க பாரு சரசே, நீ சொல்றதா நான் விடுறேன், இல்லைன்னா இவளை உடச்சி எலும்பை சூப் வச்சு குடிச்சிட்டு இருப்பேன். ஏன்டி சார் நீ அவங்க மாமியாரும் அடிச்சுக்கிறாங்களே, போய் விளக்கத்துல வேடிக்கை பார்த்து நின்றுக்கிறேன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சரிசமாக தான் கடிச்சிக்கிட்டாங்க. நான் போய் மறிச்சு விட போனா என்ன தக்காளி நசுங்கமா நசிக்கணவங்க தாங்க நான் போல. நீ சொல்றது சரிதான்.